ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து கிராமப்புறம் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இப்போ வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமானதாக வந்து இப்போ எல்லாருமே இந்த யூபிஐ வச்சுருக்காங்க. ஒரு சின்ன கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடை வரையும் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யூபிஐ இல்லாமல் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற நிலமை வந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த யூபிஐ வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ கையில் வந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதை வந்து திருடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. திருடிட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பைசா இருக்காது. இதே வந்து யூபிஐ அப்படின்னா திருட முடியாது அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ மொபைலையும் வந்து திருடிட்டு போயிடுறாங்க. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ க குழந்தைகள்லாம் வந்து ஹாஸ்டலில் இருக்குது. ஹாஸ்டல்லாம் பயங்கரமான ஒரு திருடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிள்ளைகளெல்லாம் நம்மளால் பணத்தை வந்து கொடுத்துக்க முடியல. அப்போ அவங்க வந்து ஃபோனில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் யூபிஐ. ஆனால் அந்த யூபிஐயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலையே இருக்கோம். வீட்டிலையே வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து திருடு போக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பக்கத்தில் எல்லோரும் வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து திருட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வெளியில் பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து அப்படி இருக்கும்போது யாராவது தெரியா உக்க வரவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்படி நிறைய வந்து பிரச்சனையினால யூபிஐ அப்படிங்கும்போது நம்ம மொபைலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறவுக்காரங்க வராங்க, மோசமானவங்க நம்ம பைசாவை திருடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைலை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் யூபிஐ வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. ஆனால் யூபிஐயில் நிறைய கட்டுப்பாடுகள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக இன்னும் என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதை பற்றி நியூஸ் சேனல்லாம் வந்து போடுறாங்க. இப்போ எல்லாம் அதை பற்றி தான் பேச பேச்சாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இனிமேல் டைம் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து யூபிஐ வந்து நம்ம கொண்டு வராங்க. ஆனால் இனிமேல் வந்து டைம் வரப்போகுது. காலையில் பத்து மணி வரையும் பண்ணலாம், அதுக்கப்புறம் மதியம் வரையும் பண்ணலாம் அப்படி. ஆனால் இப்போ வந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தா சாயந்தரத்துக்கு மேலாம் வெளியில் போக போகுது. அப்போ சாயந்தரத்துக்கு மேலே அந்த பிள்ளைகள் வந்து வெளியில் போகும்போது யூபிஐ பண்ண முடியாது அப்படின்னா பணத்துக்கு வந்து என்ன பண்ணவும் தெரியல. இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா மறுபடியும் ஏடிஎம்மில் வந்து கூட்டம் வந்து அதிகமாக போயிடும். இப்போ ஏடிஎம் கார்டெலாம் சும்மா தூங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ யூபிஐ வந்து வராது அப்படின்னா என்ன பண்ண முடியும் நம்ம? இப்போ சாயந்தரத்தோடு முடிஞ்சிச்சு அப்படின்னா சாயந்தரத்துக்கு மேலே தான் வந்து காலை நாலு மணிக்கு தான் வெளியில் போவாங்க, எட்டு மணிக்கு தான், பத்து ஒம்பது மணிக்கு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் நைட் நேரத்தில் தான் அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ராத்திரி பத்து மணிலேருந்து காலையில் வரையும் எதுக்காக கொடுத்துருக்காங்க? ராத்திரி நேரத்தில் வந்து ஒரு ட்ரெ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரோம், ஏர்போர்ட்லேருந்து வரோம், அப்போ பணம் தேவையாக இருக்குது, சரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் சாயந்தரம் கொடுக்காதது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா காலேஜு பிள்ளைகள்லாம் சாயந்தரம் தான் வெளில போகும். நாலு மணிக்கு போயிட்டு பத்து மணி வரையும் போகும். அந்த நேரத்தில் யூபிஐ வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னா அந்த பிள்ளைகள் வந்து கஷ்டப்படும். அப்போ ஏடிஎம்மில் இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டமே இல்லை. இனிமேல் மறுபடியும் கூட்டம் வந்து அதிகரிச்சிடும். என்னோடய ஏடிஎம் கார்டெலாம் நான் எடுத்தே வந்து எனக்கே பாஸ்வேர்டே மறந்து போச்சு, உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கு சொல்லலாம். ஏன்னா யூபிஐ யூஸ் பண்ணுறதா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அதனுடைய பணம் வந்து நமக்கு தேவைகள் வந்து அதிகரிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூபிஐ பின்னு வந்து போடுறோம். அந்த பின்னு வந்து பார்த்தா என் மொபைல் கூட வந்து தொலைஞ்சு போச்சு. பதினஞ்சு நாள் ஆச்சு. இந்த நிதிவனத்துக்கு போகும்போது தொலைஞ்சு போச்சு. நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த மொபைல் தொலைஞ்சு போனதுனால அதில் வந்து நான் கூகுள் பேலாம் போட்டேன். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வாங்கி பிளாக் பண்ணினேன். ஏன்னா என்னுடைய பணத்தை யாராவது எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்காக தான் இப்போ யூபிஐயில் வந்து இனிமேல் நீங்கள் வந்து கூகுள் பே வந்து போடவே வேண்டாம். கூகுள் பே எப்போவுமே ஒரு பின் போட்டால் தான் ஒர்க் ஆகும். இனிமேல் என்ன ஆகும்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஃபேஸு இல்லைன்னா நம்மளோட கைரேகை இது ரெண்டாக இருந்தால் மட்டும் இப்போ யாராவது திருடிட்டாங்க மொபைலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸை வந்து அது வந்து பதிஞ்சு வச்சுருக்கோம். அந்த ஃபேஸை காட்டினா மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். நம்மளுடைய கைரேகை இருந்தால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அது வந்து ஒரு நல்ல ஒரு இதுன்னு சொல்லலாம். இல்லை யார் வேணால் திறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அது வந்து ரொம்ப நல்ல இதுன்னு நம்ம வந்து பண்ணலாம். இப்படி யூபிஐயில் நிறைய கட்டுப்பாடுகள் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது தடவை ஒரு நாளைக்கு பார்க்க முடியும். அதனால் இத்தனை இவ்வளோ ரூபா தான் வந்து கட்டுப்பாடு, இப்படி நிறைய கட்டுப்பாடுகள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாத்துக்குமே யூடியூப்பில் தான் வந்து நிறைய மானிட்டேஷன் பாலிசி கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் இங்கேயும் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எங்கே வந்து நீங்கள் வந்து நல்ல கட்டுப்பாடுகள்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக வந்து வெளியில் போகிறவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலு மணி வரை முடியுது அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, யூபிஐ ஒர்க் ஆகாது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே சாப்பிட்டுட்டீங்க ஹோட்டலில், உலக விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். கடை கடன்னு ஹோட்டலில் சாப்பிட்டீங்க, யூபிஐ எடுக்கிறீங்க, அப்போ தான் அவர் சொல்லுவார் யூபிஐ தான் ஒர்க் ஆகாதே அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் ஏடிஎம் கார்டும் கையில் கொண்டு வந்திருக்க மாட்டீங்க. எப்படி வந்து பணம் கொடுப்பீங்க? அதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு அப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ தான் யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லலான்னா அவங்களும் யூபிஐ இருப்பாங்க. அந்த நே அதனால் எந்நேரமே இனிமேல் கையில் வந்து ஏடிஎம் கார்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல. எப்போவுமே நான் ஏடிஎம் கார்டை எடுத்து க ஏடிஎம் கார்டு இல்லாமல் நான் வெளியிலே போக மாட்டேன். இப்போ யூபிஐ யூஸ் பண்ணுறோமே எதுக்காக அப்படின்னா கொண்டு போகல. இனிமேல் ஏடிஎம் கார்டை எப்போவுமே எடுத்து வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா தான் நீங்கள் வெளியில் போனாலும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்தா இனிமேல் ஏடிஎம் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டமே இல்லாமல் காலியாக இருக்குது. ஏன்னா வந்து சில பேர் மட்டும்தான் வந்து யூபிஐ யூஸ் பண்ணாங்க மட்டும்தான் இருக்காங்க. இனிமேல் இந்த யூபிஐனால கட்டுப்பாடு வந்துச்சுனால என்ன ஆயிரும் அப்படின்னா இப்போ ஏடிஎம் கார்டில் மறுபடியும் வந்து கூட்டம் வந்து அதிகமாக போயிடும். அதனால் வந்து இந்த புதுசு புதுசாக என்னென்ன வருதோ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து யூபிஐ முக்கியமாக பணம் முக்கியமாக கேட்டால் என்ன கேட்டால் யூபிஐ வந்து ரொம்ப நல்லது சொல்லலாம். மொபைல் தொலைஞ்சு போனால் தான் வந்து பிரச்சனை, மற்றபடி பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பணத்தை கையில் கொண்டு போனால் எல்லா இடமுமே வந்து திருடுறாங்க. வீட்டுக்குள்ளே வச்சா யாராவது வந்து திருடி போகிறாங்க, வெளியில் வச்சாலும் அக்கம் பக்கம் வரவங்க திருடுறாங்க, வெளியில் போனாலும் திருடுறாங்க, எங்கே போனாலும் திருடுறாங்க.
வெளியில் போகவே வந்து பயமாக இருக்குது. இப்போ நம்ம தங்க நகை வச்சுருக்கோம் பாருங்கள். நான் தங்க நகை வீட்டுக்குள்ளேயும் போட முடியல, பயமாக இருக்குது. வெளியிலையும் போட முடியல, பயமாக இருக்குது. இந்த தங்க நகையை வச்சுக்கிட்டு ஒரு லட்சம் வந்து ஏறிடுச்சு. ஒரு பவுனே ஒரு லட்சம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூ செயின் வந்து குறைஞ்சி ஒரு மூணு பவுன் நாலு பவுன் இருக்கும். அந்த செயினை வந்து போடக்கூட நமக்கு பயமாக இருக்குது. நம்ம தனியாக இருக்கோம், கதவு வந்து திறக்கலைனாலும் பயமாக இருக்குது. இப்படி இந்த தங்கத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பாடாப்பட வேண்டியிருக்கு. ஐயோ, பணம் இல்லாதவனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பான் போல், பணம் வச்சவங்க தான் கஷ்டப்படுவாங்கங்கிற நிலைக்கு நிலைமைக்கு வந்து நம்ம இப்போ ஆளாயிட்டோம்னு சொல்கிறோம். அந்த அளவு வந்து வந்து கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்கன்னா அவசியமான ஒரு தங்கத்தை மட்டும் நம்ம வாங்கலாம். மேலும் மேலும் தங்க நகைகளை வந்து குவிச்சு போட்டுட்டு வந்து இருக்கவே காலம் வந்து அவ்வளோ கெட்டு கிடக்கு, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.